அப்போ ஒரு மனுஷனுக்கு சோர் த்ரோட் வருது, பேச முடியல, ஸ்டமக்கில் அல்சர்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து ஏன் வருது அப்படின்னா அவனுக்கு காம்னஸ் இல்லாதனால தான். சன்ஸ்டோனையும் மூன் ஸ்டோனையும் ரெண்டும் சேர்த்து வச்சிங்கன்னா அந்த இன்யாங் எனர்ஜி நல்லாயிரும். புரிஞ்சுதா? இது சன், அது மூணு எனர்ஜி, ரெண்டும் சேர்ந்து நல்லாயிரும். பவருங்கிறப்ப என்ன ஆகுது, நமக்கு தைரியம் வந்துடுது. பவரில் வந்து நம்ம எல்லா காரியங்களையும் நம்ம வெற்றி பெற முடியும். குரு சரணம். இந்த உலக மக்கள், அது மட்டுமில்லை, இதை பார்த்து கொண்டிருக்க என்னுடைய அருமையான குழந்தைகள், என்னுள் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று பிரமாதமாக வாழணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் மேஜிக் மாதிரி வாழணும், அந்த மேஜிக் செய்கிற அளவுக்கு திறமையாக வாழணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்டோன் இருக்குது. என்னென்னா மேஜிக் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனுக்கு சில விஷயங்களில் நம்ம கொஞ்சம் என்ன பண்ணணும், மேஜிக் மாதிரி செய்கிற மாதிரி நம்ம வாழணும். இப்போ சின்ன குழந்தைகள் இருக்குது, அது நடக்கிறது ஒரு மேஜிக் தான் இல்லையா? தத்தி தவறி கீழே விழுந்து அப்படி வந்து வா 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 நம்ம சொல்லுவோம். அது ஒரு ஒரு ஸ்டெப்பாக வைக்கும், டமக்குன்னு விழும், அப்புறம் எந்திரிக்கும், அதெல்லாம் பண்ணும்ல. பார்த்துருக்கீங்களா? அந்த காலத்தில் பொண்ணுங்க எங்களுக்குள்ள அருணா கேட்டில் போட்டு விட்டுருப்பாங்க, இல்லை கழுத்தில் போட்டிருப்பாங்க, பல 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 பலன்னு ஒரு ஸ்டோன் போட்டிருப்பாங்க. அது பேர் சன் ஸ்டோன் அப்படின்னு பேர். அது வந்து இதில் வச்சாங்கன்னா ஜொலி ஜொலி ஜொலிக்கும் சூரியனில் வச்சாங்கன்னா. அந்த மேஜிக் ஸ்டோன் அப்படிங்கிறது என்னென்னா, சின்ன குழந்தைங்கள பிறந்து அப்போ இருந்தே அதை கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா, ஆண் பெண், இப்போ ஒரு ஆண்கிட்ட பெண்ணுடைய தன்மை இருக்கும், பெண்ணுக்கிட்ட ஆணுடைய தன்மை இருக்கும். இந்த ஆண் தன்மையை யாருக்காவது பெண்கள் ரொம்ப இல்லாமல் இருந்துச்சுன்னா, ஒரு ஆணிடமாக இருந்தால் அதை கூட்டுறதுக்கு தான் இந்த சன்ஸ்டோன். ஆண் தன்மையை கூட்டுறது, இன் யாங் எனர்ஜியில் யாங் எனர்ஜியை கூட்டுறதுக்கு, புரிஞ்சிச்சா? ஏன்னா ரொம்ப கோணத்தனமாக இருந்து அப்போல்லாம் இருக்காமல் அவங்க வந்து சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லை, இது கோல்டன் அவென்ச்சர்னு வேறு பேர் இருக்குது. இதை பாருங்கள், இந்த சன் ஸ்டோன் இதுதான் இந்த ரியல் சன் ஸ்டோன். இதை பாருங்க, வைக்கிற பேர் பல பழன்னு இருக்குது, பல பழன்னு இருக்கும். அது சூரியனில் வச்சிங்கன்னா ரொம்ப பல பழன்னு இருக்கும். ஏன்னா இது ரா அப்படிங்கிற அந்த காலத்து ஈஜிப்டில் ரா அப்படின்னு சொல்லுவாங்க சூரியனை. அந்த ரா அப்படிங்கிற சூரியனை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்டோனு இது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆல்சோ இது என்ன பண்ணுன்னா, சூரிய கிரக சமயம் கீழே விழுகுது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, ஒரு கதையும் இருக்குது. சூரிய கிரகணம் வர்றப்ப இந்த இது வந்து ஏற்படுது அப்படிங்கிறது ஒரு கதை இருக்குது. அதாவது லீடர்ஷிப். லீடர்ஷிப்புங்கிறது என்னென்னா, ஒரு மனிதன் எதை செஞ்சாலும் அதில் என்ன பண்ணணும், அறிவார்த்தமாகவும் செய்யணும், அதே சமயம் அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்காமையும் செய்யணும். அதுதான் பெஸ்ட் லீடர்ஷிப். லீடர்ஷிப்புங்கிறது ஒரு சாதாரண குவாலிட்டி கிடையாது. தன்னை தன்னை வந்து என்ன பண்ணணும், உணரணும், அப்புறம் அடுத்தவனையும் உணரணும், அப்புறம் மொத்தத்தை நல்லா செய்யணும். அதுதான் சரியான லீடர்ஷிப். புரிஞ்சிச்சுங்களா? அப்படி இருக்கிறத கொடுக்கறது தான் இந்த சன்ஸ்டோன். அடுத்தது சில பேருக்கு நோன்னே சொல்ல வர, சரிங்க சரிங்க சரிங்கம்பாங்க. பயம், நோன்னு சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒன்று போய் மாட்டிக்குவாங்க. ஏங்க அது நம்மளால் முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல. சில பேருக்கு என்ன ஈகோவாக இருக்கும், அது முடியாதுன்னு சொல்கிறது ஒரு ego. Ah I can do everything, அந்த ஒரு தன்மையும் இருக்கும். ஸோ ரெண்டு கேட்டகரி என்ன பண்ணாது, நோ சொல்லவே சொல்லாது. இது அப்புறம் பார்த்துக்கலாம், முடியலைங்க, அது எனக்கு அவ்வளோ தெரியாதுங்க. தெரியாது என்பது சொல்கிறவன் தான் பெரிய புத்தாலி. தனக்கு தெரியாதுங்கிற ஒத்துக்கிட்டவன் புத்தாலி, அதை தெரியாதுன்னு சொல்கிறவன் மகா புத்தாலி. புரிஞ்சுக்கணும் நீங்கள் எல்லாரும், புரிஞ்ச கண்களா. அது பெரிய புத்தாலித்தனம் என்னன்னா, எனக்கு தெரியாதுங்கிறத வெளிப்படையாக சொல்கிறது, அது நம்ம புரிஞ்சுக்கிறது. புரிஞ்சிச்சா? என்னைய கேட்டிங்கன்னா, உங்களை என்னை கேட்குறாங்க ஒருத்தவங்க, அம்மா உங்களுக்கு என்னென்னலாம் தெரியும் அப்படின்னா, எனக்கு என்னப்பா மாயமா அதெல்லாம் இது வந்து இதெல்லாம் தான் எனக்கு தெரியும். டிவி போட தெரியுமா? தெரியாது. இல்லை ஹிந்து பேப்பர் வாசிச்சிருக்கீங்களா? வாசிச்சே கிடையாது. தமிழ் பேப்பர் வாசிச்சிருக்கீங்களா? வாசிச்சே கிடையாது. டிவியை பார்த்துருக்கீங்களா? பார்த்தே கிடையாது. அது போட தெரியாது. அது என்னமோ இப்போ ரொம்ப வந்துருக்கு சாமிகளா, அதெல்லாம் நமக்கு போட தெரியாது. லேப்டாப்பில் எல்லாம் தெரியுமா? தெரியாது. நாம அவங்க எப்படிம்மா அவ்வளோ பேசுகிறீங்களே எப்படிம்மான்னா, அது பேசுகிறேங்கன்னா புஸ்தகங்கள் இருக்குது எனக்கு, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் பாருங்கள், இந்த இதில் படிக்கிறதுலாம் எனக்கு பிடிக்காது, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இந்த லேப்டாப்பு ரோடு அதெல்லாம் எனக்கு இஷ்டமும் இல்லை. எனக்கு என்ன தேவைகள் இருக்குது இல்லையே. அது ஒன்று. மிஞ்சி மிஞ்சி போனால் எப்போமா யூடியூப் பார்க்குறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வாட்ஸ்அப் பார்ப்பேன் எப்போமா, அதுதான். அதுவும் அதுக்கும் டைம் இல்லை. புரிஞ்சாக்கணுங்களா? So speeches, of course that's my system. Speeches கேட்குறது என் வாழ்க்கையிலே அது பெரிய எய்ம் எனக்கு, அதுதான். இல்லை மற்றபடி ஒன்றுமே இது கிடையாது. சினிமா ட்ராமா அதெல்லாம் அவ்வளோ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அது அந்த காலங்கள் மரியாதைச்சு நான் நினைக்கிறேன். அப்போ ஒரு மனுஷனுக்கு சோர் த்ரோட் வருது, பேச முடியல, ஸ்டமக்கில் அல்சர்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து ஏன் வருது அப்படின்னா அவனுக்கு காம்னஸ் இல்லாதனால தான். ஒரு பொதுவாக எல்லா வியாதிக்கும் காரணம் என்னன்னா நம்மளுடைய மனசு ஒரு காரணம் கண்ணுங்களா. ஒரு பெருசாக எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குன்னா அது நம்மளுடைய மனசு. இந்த மனசு மட்டும் இல்லை, நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா not following இந்த நம்ம இயற்கையோடு ஒத்து போகிறதில்ல. சாப்பிட்றோன்னா பத்து தடவை சாப்பிட்றது, கண்ட டயத்தில் சாப்பிட்றது. நான் வடை பூந்தி லட்டு போது எதாவது பார்த்தாலும் கொட்டை கொட்டன்னு மொத்தத்தில் தின்னு போடுறது. தின்னு போட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு திங்கிறது, ஒரு மணிக்கு சாப்பிட்றதெல்லாம் அப்படி சொல்லலை. பெரியவங்களாம் அந்த காலத்தில் நல்லா இருந்திருக்காங்க. ஏன்னா ஏழு மணிக்கு மேலே லைட் இருக்காது, அது பாட்டு ஆறு மணிக்கெலாம் படுத்துருவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல கிராமங்கள்ல என்ன பண்ண முடியும்? இப்போ கூட கிராமங்கள் அப்படி இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். நம்ம தொண்டை ப்ராப்ளம்ஸு, சோர் த்ரோட்ஸு, ஸ்டமக் அல்சர்ஸு, ஸ்டமக்கில் ப்ராப்ளம், ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம், இது எல்லாத்துக்கும் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஸ்டோன் நமக்கு உபயோகமாகுது இல்லையா? அதனால தான் பசங்க போட்ட உடனே அது விழுந்த உடனே எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு அதை போடுறாங்க இல்லையா? அடுத்தது நம்ம நேவல் சக்கராவையும் சோலார் பிளெக்சஸ்ஸு கீழே இருக்க சக்கராஸை பார்த்துக்குதுன்னு அர்த்தம். இது எதோட சேர்ந்தால் நல்லா வேலை செய்யும் அப்படின்னா இது வந்து எல்லாம் அப்படைட் ஆம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம்பருங்கிறது வந்து இயற்கையில் பிசின் மாதிரி வர்றது மரத்தில், அதில் புழு பூச்சிலாம் போய் மாட்டிக்கணும், அதான் ரியல் ஆம்பர். அந்த ஆம்பரோட வேலை செய்கிறப்ப அது நல்லா வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சன்ஸ்டோன் மெடிடேஷன் பண்ணுங்க, it's very good. இது எப்படி க்ளீன் பண்ணணும்னா வார்ம் வாட்டர். ஏன்னா இது வந்து நல்ல சூரியன் இந்த சக்தியை தாங்கிறதுனால என்ன பண்ணுறா, வார்ம் வாட்டர்லேயே இதை கழுவலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சன்ஸ்டோனையும் மூன் ஸ்டோனையும் ரெண்டும் சேர்த்து வச்சிங்கன்னா அந்த இன்யாங் எனர்ஜி நல்லாயிரும். புரிஞ்சுதா? இது சன், அது மூணு எனர்ஜி ரெண்டும் சேர்ந்து நல்லாயிரும். லீடர்ஷிப்புக்கு. ம் அதுக்கப்புறம் என்ன வாழ்க்கையில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், எதை நீங்கள் உருவாக்கணும்னு நினச்சாலும் சரி, எந்த ஏரியாவில் பெருசாக வரணும்னாலும் அதுக்கு சன்ஸ்டோன். அதுக்கு ஒரு நம்பர் இருக்குது, ஏழு எட்டு ஒன்று ஒன்று. இதுதான் அதனுடைய number, seven eight one one. Pass power century below ரெண்டு தான் அது பாஸ் பவர். அது மட்டும் இல்லை, வல்லபம் கஜானனம் ஏகதந்தம் அப்படி ஒரு மந்திரம் இருக்குது. அதை குழந்தைகள்லாம் சொல்ல சொல்லுங்கள். சொல்ல சொல்ல அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும், நல்லா படிப்பாங்க, நல்லா பவர் வரும். இந்த ஸ்டோனை அவங்க கையில் கொடுத்து சொல்லு, வல்லபம் கஜானனம் ஏகதந்தம் சொல்ல சொல்லுங்க, ஆசையாக அதை செய்வாங்க. சின்ன பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு தண்ணிக்கு முன்னால் சொல்ல சொல்ல அந்த தண்ணியை குடிச்சு போனால் நீ ரொம்ப பிரமாதமாக படிப்பேன்னு சொன்னீங்கன்னா அவங்க படிப்பாங்க. அது நிஜம். அதுக்கு ஒரு ஏஞ்சல் இருக்குது. அந்த ஏஞ்சல் பேர் என்னென்னா குவாலேகா. குவாலேகா குவாலேகா அப்படிங்கிறது ஏஞ்சல் பேர். ஏஞ்சல் பேர் வந்து குவாலேகா. அதுக்கு மந்திரம் வந்து ஆஷீலா, குவாலேகா ஆஷீலா அப்படின்னு இருக்கு. அப்புறம் இது எதுக்காக நம்ம வாழ்க்கையை எக்ஸலண்ட்டாக எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. முத்திரை வந்து சூரிய முத்ரா, ஒன்றுமே இல்லை. ஒரு நம்ம மோதிர விரலை மடக்கிட்டு அதுக்கு மேலே கையை பெருவிரலை வச்சிட்டோம்னா இதுதான் சூரிய முத்ரா. சூரிய முத்ரா பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் இதை பண்ணணும்னா சன்னை வந்து இதுக்கு வந்து யுரேங்கிற வந்து ஆர்கேஞ்சலும் இருக்குது கொஞ்சம். அது நம்பர் வந்து என்னென்னா ஒன்று ஒன்று ஒன்று. நீங்கள் யுரேலே கும்பிட்டுக்கிட்டு இதை பண்ணலாம். யுரேல்னா பெஸ்ட் ஆர்கேஞ்சல்ஸ். இதை வந்து என்ன பண்ணலாம், சன்னில் வச்சுருந்துட்டு அப்படியே எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். நமக்கு உடம்புல அப்படி சும்மா அப்படி வச்சு அந்த அந்த சூட்டோடு வச்சிங்கன்னா கூட it is working. அப்புறம் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு அந்த சன்ஸ்டோன் வாட்டர் எடுத்துக்கிட்டு ஊற வச்சுட்டு அதை எடுத்துட்டு அடித்து விட்டால் போதும். அப்படி நீங்கள் அடித்தாலே அப்படி தோணும் கணங்களா, அந்த இதை நமக்கு நல்லா ஃபீல் பண்ண முடியும். இது ஒரு அருமையான ஐட்டம் இந்த ஸ்ப்ரேயர். அந்த இது. அதுக்கப்புறம் வந்து என்ன, நமக்கு வந்து எல்லாத்தையும் சன்ஸ்டோன்னாலே பவர். பவருங்கிறப்ப என்ன ஆகுது, நமக்கு தைரியம் வந்துடுது. பவரில் வந்து நம்ம எல்லா காரியங்களையும் நம்ம வெற்றி பெற முடியும். அது சன்ஸ்டோன். புரிஞ்சாக்கணுங்களா? அதை எல்லா சன்ஸ்டோன்லாம் ரொம்ப அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்காது. யூஸ் பண்ணிங்க, நல்லாயிருக்கு. ஓகே செல்லம், I love you all my lovely செல்லம். குட் லக் கணுங்களா. பாய்.